அனைவருக்கும் வணக்கம். நாட்டில் இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு காலம். இந்தி திணிப்பு, எமர்ஜென்சி அப்படின்னு எத்தனையோ இருண்ட காலத்தை பார்த்துருக்கோம். இப்போது அதையெல்லாம் விட ரொம்ப மோசமான ஒரு கொடுமையான காலத்தை நம்ம கண் முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டை காவிமயமாக மாற்றுறதுக்கு ஒரு கூட்டம் துடிச்சிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படியாவது இந்தியை திணிக்கணும்னு மல்லுக்கு நிற்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கைங்கிற பேரில் தாய்மொழி கல்வியையே சிதைக்கிறதுக்கான ஒரு முயற்சி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளை மருத்துவம் படிக்கக்கூடாதுன்னு நீட்டுன்னு ஒன்று கொண்டு வந்து தடுக்கிறாங்க. தமிழகத்தோட இயற்கை வளத்தை பாழடிக்கிறதுன்னு பல திட்டங்களை படையெடுத்து வருது உங்களுக்கே தெரியும். பல்வேறு கலாச்சாரத்தை கொண்ட மக்கள் வாழ்கிற இந்த நாட்டை ஒற்றை கலாச்சாரமாக மாற்ற என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க. கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்துலேயுமே நம்மளோட உரிமைகளை பறிக்கிறதுக்கான வேலைகள் தினமும் நடக்குது. ஆனால் தமிழ்நாட்டை ஆளுகிற அடிமைகளும் தங்களோட பதவி தப்பிச்சா போதும்னு அமைதியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுனா கூட அவங்க கதி என்ன ஆகும்னு சொல்ல முடியல. ஊடகம், பத்திரிகைன்னு யாராலையும் எதுவும் பேச முடியல. ஜனநாயகத்தோட குரல் வலையை சுத்தமாக நெரிச்சிட்டாங்க. நாடு முழுக்க மயான அமைதின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு அமைதி. பயமுத்துற இந்த மயான அமைதிக்கு இடையிலையும் கொடுமைகளுக்கு எதிராக ஓங்கி ஒலிக்கிற ஒரே குரல் திமுக தான்னு நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. தொடர்ந்து நடக்கிற இந்த இந்தி மொழி திணிப்பு மக்களிடையே நிலவும் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் குலைக்கிறது, மதத்தின் பெயரால் வெறுப்புணர்ச்சியை வளர்க்கிறது, தமிழகத்தில் நம்ம பாடுபட்டு வளர்த்தெடுத்த சமூக நீதியை குலைக்கிறது, தமிழக மக்கள் விரும்பாத திட்டங்களை நம்ம மேலே திணிக்கிறதுன்னு இந்த காவி கும்பல் முயற்சி செய்யும் போதெல்லாம் திமுக தான் தொடர்ந்து கடுமையாக எதிர்க்குது. ஏன் தெரியுமா? திமுக இளைஞர்களால் தொடங்கப்பட்ட கட்சிங்க. இதை தொடங்கும் போது பேரறிஞர் அண்ணாவுக்கு வயசு நாற்பது, முத்தமிழர் கலைஞருக்கு வயசு இருபத்தஞ்சு, நம்முடைய இனமான பேராசிரியருக்கு வயசு இருபத்தாறு. அதனால தான் திமுக எப்பவுமே இளமை வேகம் குறையாமல் துடிப்போட இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒடுக்குமுறைக்கு எதிராக உரத்த குரல் கொடுப்பதும் திமுகவின் ரத்தத்திலேயே கலந்த ஒன்று. சுயமரியாதை, சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிற கொள்கைகள் தான் திமுகவுடைய அடிப்படை. எந்தெந்த காரணங்களுக்காக திமுக தொடங்கப்பட்டுச்சோ இப்போவும் அதே பிரச்சனைகள் மீண்டும் தமிழகத்தில் தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் கொடுமைகளுக்கு எதிராக தமிழக இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய காலகட்டம் இப்போ வந்திருக்கு. சுயமரியாதை, சமூக நீதி, சமத்துவம் பற்றி ஏதோ தேர்தலுக்காக பேசுகிறோன்னு யாரும் நினைக்கக்கூடாது. ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடி நம்மளுடைய உரிமைகளை மீட்டெடுக்கிறதுங்கிறது நம்ம திமுக ரத்தத்திலேயே ஊர்ன ஒன்று. அப்படி போராடி சமூக நீதியின் கோட்டையான தமிழகத்தை தொடர்ந்து வளர்த்தெடுத்தது திமுக தான். அப்படிப்பட்ட தமிழகத்தை தகர்க்கறதுக்கு ஒருபோதும் நம்ம அனுமதிக்க முடியாது. அது மட்டுமா, இன்றைக்கு தமிழகத்தின் நீர்வளமும் நிலவளமும் எந்த அளவுக்கு பாழ்பட்டு கிடக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழகத்தின் நீர்நிலைகள் பராமரிப்பின்றி அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. விவசாயம் அழிவின் விளிம்புக்கே வந்துருச்சு. ஆயிரக்கணக்கான சிறு தொழில் நிறுவனங்கள்லாம் மூடிக்கிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிற பிரச்சனைகள். ஆனால் தமிழகத்தை ஆளுகின்ற அடிமை கூட்டமோ தங்களுடைய முதலாளிகளை திருப்திப்படுத்தவே கவனமாக இருக்காங்க. திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றல்னு சொல்லுகின்ற ஒரு கட்சி சுயமரியாதை என்னன்னு தெரியாமல், இன்னும் கேவலமாக சொல்லணும்னா சுயமரியாதை கிலோ எவ்வளோ விலைன்னு கேட்குற அளவுக்கு அடிமைகளாக குனிஞ்சு கூழ கும்பிடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி கும்பிடு போடுற காலங்கிறது தமிழ்நாட்டோட வரலாற்றே இல்லை. இந்த அடிமைத்தனம் எல்லாம் இப்போ கொஞ்ச நாளாக தான். இந்த நிலைமையிலேருந்து நம்ம மீண்டு வருவோம். தமிழ்நாட்டை மீட்டெடுக்க இளைஞர்களால் மட்டுமே முடியும். அதை பலமுறை நம்ம நிரூபிச்சும் இருக்கோம். நம்முடைய தமிழகத்தின் உரிமைகளை காப்பாற்ற கல்வி, வேலை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் தமிழர்களுக்கே முதலிடம்ங்கிற நிலைமையை ஏற்படுத்த, தமிழகத்தின் வளத்தை மீட்டெடுக்க, சமூக நீதியை காக்க, சமத்துவமா சகோதரத்துவமா வாழ, தலைவன் தொண்டன் என்ற வேறுபாடு இல்லாம நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போராடுவோம். செப்டம்பர் பதினாலிலிருந்து நவம்பர் பதினாலு வரை இளைஞரணி தோழர்களும் நானும் உங்கள் இல்லம் தேடி வருவோம். திமுக இளைஞரணியில் உங்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள். W W W dot D M K youth wing dot in என்ற இணையதளத்தின் வழியாகவும் உங்களை உறுப்பினராக இணைத்துக் கொள்ளலாம்.